அம்மா Thirutanigai நான் ஒரு இப்போ முக்கியமான பதிவு கொடுக்க போகிறேன். நான் திருத்தணி சேனல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம்மா. நான் வந்து இப்போது வேல்மாறலில் ஒரு எட்டு பாட்டு கொடுத்துருக்கேன். அடு அடு அதுக்கு அடுத்து எட்டு பாட்டு இப்போ கொடுக்குறேம்மா. இதில் இதை பாருங்கள், அர்த்தத்தோடு கொடுக்குறேன். தலத்தில் வர கணத்தொகுதி களிப்பின் வர உழைப்பதென மலர்கமல கருத்தின் முனை விதிர்க்க வலையாகும் பாட்டு. தமது ஆட்சியில் உள்ள சிவகண கூட்டம் மன மகிழ்வோடு உண்பதற்கு அழைப்பது போல் மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்தில் நுனியை அசைக்க வளையும் லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருள்களை வளைத்து கொண்டு சேர்த்துவிடும் குகன்வேலே. அடுத்து தனித்து வழி தனித்து வழி நடக்கும் என இடத்து ஓர் வலத்து இரு புறத்து அறு அடுத்திரவு பகற்றனையதாகும். அம்மா இந்த பெல் பட்டன் அழுத்தி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்மா. வந்து இப்போது பதிவுக்குள்ளே போகலாம். தனி துணையின்றி தன்னந்தனியாய் வழியில் நடக்கின்ற இடது இட இடப்பக்கமும் ஒப்பற்ற வலது புறமும் முன்னும் பின்னுமாக இரண்டு பக்கங்களிலும் அண்டையில் நெருங்கி ராக்காலத்திலும் பகல் காலத்திலும் துணையாக இருந்து என்னை காப்பாற்றும் குகன்வேலே. சரிங்களா? சலத்து வரும் சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும். கோபப்பட்டு வருகின்ற அசுரர்களின் உடம்பில் பல தகாத உணவு வகைகளை உண்டு கொழுப்படைத்து வளர்ந்துள்ள பெருத்திருக்கின்ற குடல்களை சிவந்த பூமாலை போல தன் உச்சியில் பிரியத்துடன் தரித்து கொள்ளும் குகன்வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புறக்கடித்து குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும். அலைகள் வீசும் கடலை பிளந்து உடைப்பு ஏற்படுத்தி உடைப்பை அடைய அடைய அடைத்து உடைப்பு முழுவதும் பல வகையிலும் சிதறாதபடி ஆங்காங்கே அணையிட்டது போல் அடைத்து சமுத்திரத்தில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாய் இருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடும் நிற்கும் குகன்வேலே.
திசைக்கிரிய முதற்கிசேன் அறுத்த சிறை முளைத்தியன புகட்டி இடை பறக்க அற விசைத்ததிரவோடும். எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகளை தேவர்களின் முதன்மை வாய்ந்த இந்திரன் அறுத்து தள்ளின இறக்கைகள் மறுபடியும் முளைத்தது போல் என்று பார்ப்போர்கள் கூறுமாறு அண்ட உச்சியின் நடுவில் பறந்து கொண்டு அளவில்லா வேகம் கொண்டு அகில உலகங்கள் நடுங்கும்படி விரைந்து ஓடும் குகன்வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தின் வெகு குரைத்தலைவன் சிரித்தெழுது கடித்து விழி விழித்தலர மோதும். கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள் நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்குத்தாமே சிரித்து கொண்டு பற்களை நரநர என்று கடித்து கொண்டும் கல்க கண்களை உருட்டி பார்த்து அலற உருட்டி பார்த்து வாய்விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்கும் குகன் வேலே. இவ்வளோதாம்மா, இதுதாம்மா இந்த முழு அர்த்தத்தோடு கொடுத்துருக்கேன். இது அர்த்தத்தோடு படித்து நீங்கள் பலன் பெறுமாறு கேட்டுக்கிறேம்மா. இந்த முழு முழுமையாக நீங்கள் படிக்கும்போது எது எதுக்கு என்ன அர்த்தன்றது இப்போ உங்களுக்கு தெரியும். தெரியும்போது நமக்கு என்ன படிக்கணும், எந்த நாலு வரி படித்தா நமக்கு வந்து அது பொருத்தமாக இருக்குன்றத நீங்களே புரிஞ்சு படிக்கலாமா. அதனால் விடாதீங்க, படிங்க, படித்து பலனடையுமாறு கேட்டுக்கிறேன். தேங்க்யூம்மா.